உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். பார்த்தீங்கன்னா உடுப்பு கடையில் நிறைய இருக்குது.
சாமி கும்பிட்டு வந்து வேண்டுவான்.
பாருங்க எவ்வளோ கடைகள் வந்திருக்குன்னு சொல்லி.
எனக்கா?
உங்களுக்கு தான் சொன்னேன். நல்லூர் நிழற்பொதிகை ஆக்களை வந்து ரோகரா. உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். இன்றைய தினம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். நல்லூர் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இன்றைக்கு வந்து 11வது பூசை வந்து நடந்து கொண்டிருக்குது. உள்ளுக்க போய் ஆக்கள் வந்திருக்காங்களா, மணிப்பட்டி கடைகள் வந்து எந்த அளவுக்கு வந்திருக்கு, என்னென்ன கடைகள் வந்திருக்குன்ற இதுகளை பார்க்க போகிறோம். மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் கோயில் திருவிழாவினுடைய கடைசி பூசையை நாங்கள் வந்து கண்டிப்பாக தேர் திருவிழாலாம் உங்களுக்கு எங்களுடைய யூடியூப் தளத்தில் காட்டுவோம். ஆகவே சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். என்ன மாற்றி விட்டு?
பொம்மை பொம்மை
சரி அப்பா வாங்கி தரேன்.
தமிழாக்கள் கடை போடுறத விட சிங்கிலீஷ் தான் கூட.
ம்
நிறைய.
இந்தியாவில் மணிப்பட்டி கடையில் நான் வந்திருக்கு.
ம்.
இங்கே கொஞ்சம் மலிவாக இருக்கும், பார்த்து போகணும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா உடுப்பு கடையில் நிறைய இருக்குது.
சாமி கும்பிட்டு வந்து வேண்டுவான். சரி, சாமி கும்பிட்டுட்டு வேண்டுவான். தானே முட்டையோ முட்டையோ அது அதை கொட்டி கொடுக்க.
ஆ எங்க அதான் என்னென்னு தெரியல. வீதி மூடப்பட்டுள்ளது. இந்தியாவில் வாகனங்கள் போயிடாது.
வாங்கி வச்சிருந்தேன்.
<laughs>
வலிக்கிட்டு பரவாயில்லை. 30 நாளுக்கு மேலே ஆகுது.
பாருங்கள் எவ்வளோ கடைகள் வந்திருக்குன்னு சொல்லி. இப்போயே வந்து ஆரம்பிச்சாச்சு. இப்போயே வந்து நிறைய கடைகள் வந்திருக்குது.
இருக்குது
திருவிழா நெருங்க நெருங்க இன்னும் நிறைய கடைகள் வரும். இந்த போட்டில் போட்டிருக்க வாசிங்க என்ன இல்லை போட்டில்?
எனக்கா?
உங்களுக்கு தான் சொன்னேன்.
ஆ சரி, எல்லாம் இப்போ வேண்டும்.
இந்த பாதையால் நடந்து போகக்கூட முடியாத அளவுக்கு அவ்வளவு சனமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். பாருங்கள் இந்த அளவுக்கு இப்போயே வந்து பாருங்கள் எத்தனை கடைகள் வந்திருக்குன்னு சொல்லி. பொதுவாக வந்து நல்லூர் கோயிலுக்கு வந்து பொதுவாக எல்லா மதத்தவர்களும் வந்து வருவாங்க திருவிழா காலங்களில். இது என்ன கோயில்? முன்னுக்கு ஒரு கோயில் ஒன்று இருக்குது. சிற்பங்களை பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு.
அதான் மேலே பாருங்க உள்ள சிற்பம் இருக்கு. அம்மன் கோயில், ஓம் சக்தி என்று போட்டு.
செருப்பை எதுலயே வச்சுட்டு போறாங்க.
ஆனால் இதில் போட்டு போவோம்.
என்ன சனம் ஒன்றும் கேட்காம இருக்கு.
இந்த பிரசங்கங்கள் அதுகள் சொல்லி கொண்டிருப்பினம் போல. இன்றைக்கு எத்தனாம் பூசை என்ன போகுது?
ஆ, இன்றைக்கு 11.
எத்தனாம் பூசை இன்றைக்கு? எப்போ கடைசி?
வாரவியாழன் அடுத்த வியாழன் தேர் தீர்த்தம் பூங்காவனம் சனிக்கிழமை 21, 22, 23, 23ஆம் தேதி சனிக்கிழமை.
ஆ, சனிக்கிழமை. ஆ ரைட், சரி சரி, நன்றி அண்ணே. சார் குடிக்க போறீங்க?
போங்க சாமியை கும்பிட்டு.
அலங்கார நல்லூர் நிழற்பொதிகை ஆக்களை வந்து இங்கால. ஓ துசா இப்படி தான் சுற்றி போகணும். என்ன
சரி பாட்டே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நல்லூர் கந்தனுடைய வெளி வீதி பகுதியினூடாகத்தான் சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம்.
சரி பாட்டே.
பாருங்கள், வெளி வீதியினுடைய அகலத்தை பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி. இதான் வந்து ராஜகோபுரம். இந்த மாதிரி 4 பக்கங்கள்லேயுமே வந்து ராஜகோபுரம் இருக்குது. தேர் திருவிழா நேரம் வந்து இதில் நாங்கள் நிற்கவே இல்லாத அந்த அளவுக்கு சனமாக இருக்கும். நான் கண்டிப்பாக அந்த திருவிழாவையும் வந்து காணொலியின் ஊடாக பதிவு செய்வேன்.
சரி பாட்டே.
நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். மயிரம் இந்த பக்கத்தால் வந்து இதான் நல்லூரோட இதுக்கெல்லாம் தேர் இருக்குது போலடாக்கு, முருகனை கொண்டு போகிற தேர். இன்றைக்கு வந்து 11வது பூசை நடந்து கொண்டிருக்குன்னு சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக சேனலை வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நாங்கள் வந்து நல்லூர் திருவிழாவை அப்பப்போ வந்து உங்களுக்கு வந்து காட்டுவோம். கடைசி பூசையும் வந்து உங்களுக்கு வந்து காட்டுவோம். ரோகரா வாங்க உள்ளே போ.
ஓஹ ஓ.
ஓம் முருகா. நல்லூர் உற்சவ காலங்களில் அடியார்களின் நலன் கருதி பொதுமக்கள் பின்வரும் அறிவுறுத்தல்களை கடைப்பிடிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவரும் ஆசார சீயர்களாக ஆலயத்துக்கு வருகை தருமாறு வேண்டப்படுகின்றோம்.